மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச யோகா போட்டியில் கோவை பிராணா யோகா மையத்தில் பயிற்சி பெறும் பதினான்கு பேர் தாங்கம் வேலி உள்ளிட்ட பதக்கங்களை வென்று உள்ளனர் கோவை சரவணப்பட்டி சித்தாபுதூர் ஆகிய பகுதிகளில் செயல்பட்டு வரும் கோவை பிராண யோகா மையத்தில் யோகாவை தொடர் பயிற்சிகள் வாயிலாக வழங்குவதுடன் தேசிய சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு அதில் சாதனை படைக்கவும் ஊக்கம் அளித்து வருகின்றனர் இந்நிலையில் மலேசியாவில் ஆண்மையில் இன்டர்நேஷனல் யூத் யோகா பெடரேஷன் மற்றும் மலேசியா யூத் யோகா பெடரேஷன் கோவை பிராணா யோகா மையம் ஆகியோர் சார்பாக சர்வதேச அளவிலான யோகா சாம்பியன்ஷிப் போட்டி கோலாலம்பூர் நகரில் நடைபெற்றது இதில் கோவை பிராணா யோகா மையத்தின் நிறுவனர்கள் ஜெயலட்சுமி மோகன்ராஜ் ஆகியோர் நடுவர்களாக கலந்து கொண்டனர் இந்தியா துபாய் அமெரிக்கா கனடா மஸ்கட் சவுதி அரேபியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த யோகா வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்ட இதில் கோவை பிராணா யோகா மையத்தை சேர்ந்த பதினான்கு பேரும் பதக்கங்களை மற்றும் கோப்பைகளை வென்று அசத்தியுள்ளனர் பதக்கங்கள் பெற்று கோவைக்கு திரும்பிய வெற்றியாளர்களுக்கு காந்திபுரம் பகுதியில் உள்ள கோவை பிராணா யோகா மையத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது இது குறித்து கோவை பிராண யோகா மைய நிறுவனர்கள் ஜெயலக்மி மோகன்ராஜ் ஆகியோர் கூறுகையில் தற்போது உடல் ஆரோக்கியம் மன அழுத்தத்தில் இருந்து விடுபட என பல பலர் எங்களது பிராண யோகா மையத்திற்கு வருவதாகவும் ஆனால் இது போன்று வருபவர்கள் தேசிய சர்வதேச போட்டிகளிலும் ஆர்வமுடன் கலந்து கொள்வதாகவும் ஆசிரியர்களாக சேவையாற்ற விரும்புவதாகவும் தெரிவித்தனர் மேலும் இது போன்ற போட்டிகளில் கலந்து கொண்டு வருவதால் யோகா குறித்த ஆர்வம் அதிகரிப்பதாக தெரிவித்தனர் மையத்தில் பயிற்சி பெற்று பதக்கம் மட்டுமின்றி திருமணமான பெண்களும் குறிப்பிடத்தக்கது வணக்கம் கோவை பிராணா யோகா சென்டர் சித்தாம்புதூர் மற்றும் சரணம்பட்டி பகுதிகளில் நடைபெற்று வருது பவுண்டர் ஜெயலட்சுமி மற்றும் மோகன்ராஜர் இணைந்து ரெண்டு பேருமே மே பதினாலிருந்து பதினெட்டு வரைக்கும் சர்வதேச யோகா சாம்பியன்ஷிப் போட்டிகள் மலேசியாவில் யோகா யூத் ஃபெடரேஷன் மலேசியா மற்றும் இன்டர்நேஷ்னல் யோகா யூத் ஃபெடரேஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்தினோம் அதில் இந்தியாவிலிருந்து பல அன்பர்கள் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல அன்பர்கள் கலந்துக்கிட்டாங்க பாருங்கள் நம்ம சென்ற சார்பாக பதினான்கு அன்பர்கள் கலந்துக்கிட்டாங்க தங்கம் வெள்ளி ஜெயிச்சிருக்காங்க நிறைய வேறு வேறு விதமான யோகா போட்டிகளில் ஃபார்வர்ட் பெண்டு ட்விஸ்டடு அட்வான்ஸ் போர்ஸஸு இன்வெர்டட் ஆசாஸ் இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸில் பண்ணி ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிக்கும் தனித்தனியாக நடத்தி அதுக்கு பரிசுகளும் ஜெயிச்சு வந்திருக்கிறோம் அடுத்து நாங்க செப்டம்பர்ல ஸ்ரீலங்கா போறோம் மே மாதம் பார்த்திங்கன்னா ஜப்பான் போக போறோம் வேற கண்ட்ரீஸில் போய் யோகா பண்ணும்போது பல அயல்நாட்டு மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு அங்க எப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறது தெரிந்து கொள்ள கலாச்சாரத்தை பற்றி ஒரு வாய்ப்பு ப்ளஸ் நல்ல எல்லாரோட மிங்கில் ஆரக்க இது ஒரு சான்ஸை சும்மா ஃபாரின் வந்து ச ஜென்ரலாக நம்ம பண்ணால் கூட ஒரு கலையை இன்னொரு நாட்டிற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொறுப்போடு போகும்போது அது ரொம்ப பெருமையாக இருக்குது இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் விதமாக இருக்குது பெண்கள் நிறைய பேர் யோகாவுக்கு வரணும் உங்களை நல்லா பார்த்துக்கணும் இந்த கலையை பல பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் வணக்கம் என்னோடய பேர் தனலக்ஷ்மி நான் வந்து இன்டர்நேஷனல் யோகா தெரப்பிஸ்ட் முடிச்சிருக்கேன் டிஎன் ஒய்எஸும் முடிச்சுருக்கேன் ஸோ இப்போ நேஷனல் டீச்சராக ஆகிறதுக்காக இங்கே ஸ்டேட் லெவலில் முடித்து நேஷனல் லெவலில் வின் பண்ணி இப்போ லெவலில் தாய்லாந்து போயிருந்து வின் பண்ணும் கோல் கோல்டு அடித்தோம் அடுத்தது மலேஷியாலேயும் கோல் பா கோல்டு அடித்தோம் ஸோ யோகா வந்து கம்பல்சரி உமன்ஸ்க்கு ரொம்ப முக்கியம் நீங்கள் பண்ணுற பண்ண நீங்கள் ரொம்ப யூத்ஃபுல்லாக எங்கேயும் இருக்கலாம் ஒரு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்ட் அவுட் ஆகும் ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக யோகம் செய்ய யோகா செய்ய கண்டிப்பாக ஒரு யோகம் வேண்டும் நீங்கள் எல்லாரும் யோகா பண்ணணும்னு நான் வேண்டிக் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் ஹர்ஷவர்தினி நான் வந்து கோவை பிராணா யோகா சென்டரில் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன் ஃபைவ் இயர்ஸாக யோகா பண்ணுறேன் ஃபிஃப்த் இன்டர்நேஷனல் யோகா சாம்பியன்ஷிப் மலேசியாவில் நடந்ததில் நான் செகண்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கேன் அண்ட் தென் வந்துட்டு நான் இப்போ தான் என்னோடய போர்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன் நான் போர்ட்ஸில் வந்து ஒன் நைன்டி கட் ஆஃப் வச்சுருக்கேன் மெயின் காரணம் வந்து எதுக்கு கட் ஆஃப் ரொம்ப இன்க்ரீஸ் ஆனதுக்கு மார்க் இன்க்ரீஸ் ஆனதுக்கு வந்து யோகாவோட மெடிடேஷன் தான் எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸாக போய் வந்து எக்ஸாம் எழுதும் போது நான் மட்டும் கொஞ்சம் யோகா பண்ணி அதுக்கப்புறம் மெடிடேஷன் பண்ணி என்னோட மைண்டை ரிலாக்ஸ்டாக போய் எழுதுனால தான் ஒ ஒன் நைன்டி கட் ஆஃப் வந்துச்சு அண்ட் தென் வந்து எல்லா யங்ஸ்டர்ஸும் இப்போ வந்து யோகா பண்ணாங்கன்னா அவங்களோட டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக கீழே கொண்டு வரலாம் ஸோ எல்லோரும் யோகா பண்ணுங்க தேங்க்யூ तानाया बस एंड द शुगर फैक्ट्री पर कपल मंथ्स नाउ इन मलेशिया कु बी टू गोना देयर योर कंपटीशन वी हैड अ मॉन्टाफुल एक्सपीरियंस अ कैटेगरी 21 टू वेरीफाइड इयर्स नो बट इट वाज अ फोर्स थ्री आई जस्ट वांट टू सी योगा चेंज माय लाइफ योगा इज एन आर्ट लाइक द मुद्रा इज एन आर्ट आसन इज नॉट मेडिटेशन इज नॉट ब्रीथिंग इज नॉट सो योगा इज ऑल अबाउट ब्रीथिंग हाउ मेनी बिटवीन योर माइंड एंड बॉडी इज ब्यूटीफुल थिंग इज अ सेज माय लव इट वाल्ड हवयहम वाल्ड हलमदन என் பேர் எஸ் நிஷோக் நாராயணன் நான் கோவை ப்ராணா யோகா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் யோகா டீச்சர்ஸ் கோர்ஸ் ப்ளஸ் டிப்ளமோ இன் யோகா டீச்சர்ஸ் கோர்ஸ் முடிச்சிருக்கேன் அண்ட் இப்போ நடந்த ஃபிஃப்த் இன்டர்நேஷ் யோகா சாம்பியன்ஷிப்பில் நான் பார்ட்டிசிபென்ட்டாக கலந்து சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன் மலேஷியாவில் யோகா வந்து என்னோடய லைஃப்பை எப்படி சேஞ்ச் பண்ணுதுன்னு சொல்லிச்சுன்னா டென்த் வரைக்குமே நான் ஒரு பேட் ஸ்டூடெண்ட் ஸ்கூலில் இப்போ டென்த்துக்கு அப்புறம் நான் ஒரு யோகா டீச்சர் இதை வந்து என்னாலே நம்ப முடியல பிகாஸ் யோகா வந்து அதுக்கு ஒரு பவர் இருக்குது இந்த மெடிடேஷனாக இருக்கட்டும் ஆசனாசாக இருக்கட்டும் ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட் யோகா டீச்சர்ஸ் டிசிப்ளின் ஸோ அந்த டிசிப்ளின் எனக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு அந்த டிசிப்ளினை நான் ஃபாலோ பண்ணேன் எல்லா இடத்துலையுமே ஸ்கூல்லேருந்து இருந்து இப்போ காலேஜ் இப்போ நான் ஃபஸ்ட் இயர் போகிறேன் எல்லா இடத்துலையுமே எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் வந்து யோகா ஏர்ன் பண்ணி கொடுத்துருக்கு ஸோ அந்த யோகாவை நான் டெய்லியுமே பண்ணிகிட்ருக்கேன் யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக வந்து யோகா பண்ணணும் யோகா பண்ணிங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே தனித்துவமாகவும் இருப்பீங்க உங்கள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அனைவரும் யோகா செய்யணும் வாழ்க்கை வர வணக்கம் என் பேர் பி கீர்த்தி ரோஹன் நான் இப்போ எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் ஸோ நடந்த ஃபிஃப்த் இன்டர்நேஷ்னல் யோகா சாம்பியன்ஷிப் மலேசியாவில் நடந்துச்சு என்னோட ஏஜ் கேட்டகரி தேர்ட்டின் டு ஃபோர்டீன் இயர் இயர்ஸில் நான் ஃபஸ்ட் ப்ளேஸ் வின் ஆகியிருக்கேன் ஸோ அதில் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு யோகா ஸோ இப்போ நீங்கள் வந்து யோகா பண்ணுறதுனால உங்கள் மைண்ட் பாசிட்டிவாக இருக்கும் ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ் யோகா பண்ணுங்கள் தேங்க் யூ வணக்கம் என் பேர் அரவிந்த் சாமி நான் என் சிவில் இன்ஜினியராக இருக்கேன் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் தான் இருக்கேன் மைண்ட் ட்ரெஷ்க்கு இதுக்காக தான் யோகாக்குள்ளேயே இருந்தோம் ஆனால் இப்போ அதெல்லாமே முடிஞ்சு இப்போ நல்ல ஒரு நிலைக்கு வந்து மலேசியா போய் அங்கே ஒரு கோல்டு மெடல் வாங்கிட்டு இப்போ இங்கே வந்து நல்லபடியாக இருக்கும் அதனால் எல்லோரும் யோகா பண்ணணும்னு நான் தர வேண்டிக்கிறேன் கண்டிப்பாக எல்லோரும் யோகா செய்யணும்